அடாவடி அட்டூ அக்கிரமங்களுக்கு முடிவு கட்டுகின்ற வகையில் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பு ஏற்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழகத்தின் செயலாளராகவும் மாண்புமிகு அமைச்சராகவும் இருந்து இதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் மாசு அவர்களுக்கும் மேடையில் நடுநாயகமாக வீட்டிற்கிற அண்ணன் டி ஆர் பால் உள்ளிட்ட கூட்டணி கட்சியுடைய தலைவர்களுக்கும் வடசந்தை முழுவதும் ஆங்காங்கே பல்லாயிரக்கணக்கில் திரண்டு எழுந்து வந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் ஆத்தல் மிகு செயல் வீரர்களுக்கும் எமது வேண்டுகோளை ஏற்றி எமது கட்சியின் சார்பாக வருகின்றிருக்கிற நூற்றுக்கணக்கான எமது உறவுகளுக்கும் ஒருங்கிணைத்திருக்கின்ற அருமை சகோதரர் வேணுகோபால் அருமை சகோதரர் அக்கரமகால அருமை சகோதரர் மாறன் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் தாய்வார்களுக்கும் வணக்கத்தை உரித்தாக்கி தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன் இந்த கூட்டத்தின் சார்பாக தொடர்ச்சியாக நாம் ஜனநாயக ரீதியாக இயங்குகிறோம் சட்டமன்றங்களில் சட்டமன்றங்களில் தீர்மானங்களை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கிறோம் சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறோம் கிஞ்சித்தும் கவலை கொள்ளாமல் நம்மை ஒரு தூசி என்ற கருதுகிற பாரதிய ஜனதாவின் ஒண்டி அரசுக்கு சரியான சவுக்கடியை குடிக்க வேண்டும் என்று சொன்னார் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே ஒரு சரியான நேரம் இதை சரியான களமாக மாற்றுங்கள் இந்தியாவிற்கு களமாக மாற்றுங்கள் ஒருபோதும் எங்கள் தமிழக அரசு தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய ஒண்டி அரசு அலுவலகங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பில் முதல் கட்டமாக எனக்கு பிடித்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சுங்க காவடிகளிலும் உங்கள் தலைமையிலான திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் இயக்கத்தை அறிவியுங்கள் பேராசிரியர் இங்க இருக்கக்கூடிய சண்முகம் முத்தரசன் ஜவஹர்லால் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமூக தமிழ் அன்சாரி இன்னும் வர இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமா உள்ளிட்ட அத்தனை கட்சி தலைவரும் முதல்ல வரிகுடா இயக்கத்தை தொடங்குவோம் எங்க எனக்கு பிடித்த சுங்க சுங்கம் தர வருப்போம் இரண்டாவது ஜிஎஸ்டி கொடுக்கிறதுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டோம் நீங்கள் எனக்கு முன்னால் பேசியவர் குறிப்பிட்டது போல் இங்கே மாண்புமிகு நம்முடைய பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பு சவர அன்பில் மகேஷ் அவர்கள் நேரில் போராட்டம் என்பதை விளக்கமாக அவர்களை கருத்து வைக்கிறார் அவர் எடுத்து வைக்கிற அவர் துறை சார்ந்திருக்கிற ஒன்றிய அரசுடைய சிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிகளுக்கு தமிழ்நாடு அரசு எந்த விளக்கில் உறுதுணையாக இருக்காது அறிவிங்க ஐந்து ஸ்டேட்டுக்கு மின்சார உற்பத்தி செய்கிற என்னுடைய தொகுதியினுடைய பகுதியில் இருக்கிற இளங்களை கையகப்படுத்தி அதற்கு விவசாயிகளை வயிற்று அடித்து என்எல்சி இருக்கிறாங்க அதற்கு நிலையெடுப்புக்கு போடப்பட்ட அதிகாரிகளை அனைவரையும் திரும்ப பெற அதான் துறைமுகத்திற்கு துணை நீக்க மாட்டோம்னு சொல்லுங்க பரந்தூருக்கு நிலத்தை கையகப்படுத்த தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசு மக்களுக்கு ஒத்துழைக்க மறுக்கும் அறிவிங்க உங்கள் காலடியில் மோடி மண்டி இருக்கிறானா இல்லையா என்பதை நான் பார்க்கவே ஒருமுறை செய்யுங்க தமிழ் மாணவியில இன உணர்ச்சியில சுயமரியாதையில அந்த தன்மானத்தில் அவன் கைய வச்சுக்கிட்டே இருக்கிறான் நம்ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக அரசு என்பதற்காக நீங்கள் எவ்வளோ படிந்து போகின்றீர்கள் எவ்வளவோ தீர்மானங்களை நிறைவேற்றி அனுப்பிடுவீர்கள் அருமை சவரி கனிமொழியிலிருந்து ராசாவில் இருந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அண்ணன் டி ஆர் பாலு அத்தனை பேரும் இந்த நாட்டுக்கு செய்கின்ற மோடி அரசின் பல்வேறு கும்பலின் தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயே இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தலைவர் கலைஞருக்கும் பிறகு தளபதி தலைமையில் இந்த எம்பிக்க ஒட்டுமொத்தமா இந்திய நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய உறுப்பினர்கள் அவர் கேட்கிற நம்மால் கேட்கிற கேள்விக்கு ஒன்று கூட சங்கி கும்பலால பதில் சொல்ல முடியல நிர்மலா சீதாராமன் கதர் அம்மாவுக்கு கோபம் தான் வருது மாமிக்கு

அந்த ஊரை கூட நான் சொல்ல விரும்பலாம் இந்த காசியில நடத்துறான் அங்க இந்த மக்கள் மாணம் கட்டு போன தமிழன் தொடர்ந்து ஏறி போறான் செருப்பால் அடிக்கிறாங்க ட்ரெயின்ல பாத்தீங்கல்ல டிவி தொலைக்காட்சியில் காட்சியில் கிளாஸ உடைச்சி உனக்கு என்ன தமிழ் ஸ்டேட்ல உட்கார்ந்து சேர்மன்றான் இவன் சொல்றான் நான் ரிசர்வ் பண்ணிருக்கிறேன் நான் முன்பதிவு பண்ண கடை முண்டா நான் இந்தி காரணம் இறங்குற தமிழ் நாயேன்னு இந்திய திட்டி இழுத்து போறேன் போறானா ஐயா தேக்க நாய் இருக்க ஒன்றிய அரசுக்கு அஸ்ரம் பவன குழந்தை உருவாக்குறான்

துணை முதலமைச்சரின் தரவிலே சொன்னேன் அன்பிகளத்திலே சொன்னேன் அதுதான் தமிழகத்தின் வரலாற்று எழுத்துக்களில் பொறிக்கப்படுகின்ற தமிழக வேலை தமிழுக்கே என்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி கொண்டு வந்த அந்த வேலை வாய்ப்பு உறுதி செய்கின்ற திருத்த சட்டம் தமிழ் படிச்சிருக்கணும் தமிழ் எழுதி படிக்கணும் தமிழ் பேசணும் இது எல்லாம் தெரிஞ்சு நாற்பது வைப்பன் தமிழை எடுத்தாதான் தான் தமிழின தலைவருடைய வாரிசு ஆட்சியிலே வேலை கிடைக்கும் என்ற வரலாற்று சிறப்பு மிக்க சட்டத்தை நிறைவேற்றியது திமுக ஆட்சி என்ன நிறைய பத்திரிகை கேட்கிறாங்க நீங்க திமுக அடிமையே எதிர்க்கிறீங்க என்று ஒரு தோழமையோடு சுத்தி காட்டினாதான் இந்த சட்டம் நமக்கு கிடைக்கும் அங்க இருக்கிற சென் பரிவார கும்பல்கள் நீ இந்திய தாண்டா எதிர்ப்ப நான் இந்தி கொண்டு வந்து இறக்குறான் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் சென்ட்ரல கொண்டு வந்து இறக்குறான அவனை எதிர்த்து கேட்பு இருக்கு என்னை போன்றவர்கள் சட்டமன்றத்தில் பணியாற்றுகின்ற போது நம்முடைய அமைச்சர் மாசு போன்ற அண்ணன் பாபு போன்ற அமைச்சர் பெருமக்கள் அதற்குரிய பதிலை சொல்லி விடையை தேடி இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்ற முடியும் அதனால் இது சரியான தருணம் இருக பிடித்துக் கொண்டு மாநில உரிமைகளுக்கும் சுயாட்சி கேட்ட திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுங்கள் முன்னெடுங்கள் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்